ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா வீடியோக்கு போஸ்ட் கொடுக்க சொன்னால் எங்கேயோ ஓடிட்டே இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. இல்லைங்க, இது எல்லாம் இடிச்சிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. இடமே வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது இல்லையா? ஸோ அதனால் வந்து ஒரு ஓரமாக போய் எங்கள் சைடில் போய் நின்றுப்போம், யார் வம்புக்கும் போகாமன்னு சொல்லிட்டு போய் நின்றுட்டேன்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
அப்போ தாங்க கொஞ்சமாவது ஏதாவது இந்த வீடியோ கொஞ்சம் கவர் பண்ண முடியும். ஏன்னா இது எல்லோரும் போகிற வர வழி இல்லையா? ஸோ அங்கே போய் நின்றுட்டு நம்ம வீடியோ கொடுத்துட்டு இருந்தா யாராவது ஏதாவது திட்டி விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்புறம் தான் லைனாக எங்கே நாங்கள் இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த Broadway பஸ் ஸ்டாப் தான். இங்கே வந்து இங்கேருந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக போனோம் நாங்கள். ப்ராட்வேலேருந்து ஒரு இடத்துக்கு போனோம். என்ன எடுக்க சொன்னால் வீடியோ பார்த்துங்களா, ஒரு நாய்க்குட்டியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காரு அந்த சைடில். இது அதை விட பூனை வந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்கு, நல்லா கூவி கூவி விற்றுட்டு இருக்குதுங்க. அந்த இந்த இது மேலெல்லாம் ஸ்டிக்கர்ஸ் மேலெல்லாம் நல்லா உட்காந்துக்கிட்டு. அதுக்கப்புறம் இந்த ப்ராட்வேல வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா, அங்கே நின்றுட்டு அங்கேருந்து ஒரு ஓலா புக் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு மண்டபத்துக்கு. ஸோ அதனால் அங்கேருந்து அதுக்குள்ளே இருக்கிற என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே விற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் மூஞ்ச வர ஜூமில் காமிச்சிட்டாரு.
ஓ காட்!
உடனே மூஞ்சில் கையை வச்சு கொஞ்சம் மறைச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பஸ் ஸ்டாப்புக்கு எல்லாம் வந்து நின்றுட்டு இருக்கும் போது சும்மா ஓலா புக் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கிற டைமில் வாயில் எதையும் அரைச்சிட்டு இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. ஏதோ வாங்கினா என் பொண்ணும் சரி நானும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் வண்டிக்காக. இது ஃபுல்லாகவே சுற்றி நல்லா நிறைய வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா சூப்பராக சீப்பாகவே இருந்துச்சுங்க. அவ்வளோதான், ஓலா வந்துருச்சு. இப்போ வந்து டுவார்ட்ஸு கொளத்தூர் போயிட்டுருக்க வண்டி. ஸோ அப்படியே வந்து இந்த பக்கம் சண்டேன்றதுனால பாருங்கள் எவ்வளோ கடை மூடி இருக்குது. சண்டேனா ஒரு லீவுன்ற ஒரு இது அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடுது எல்லாருக்கும். அதனால் வந்து சண்டே வந்து ரோடும் நல்லா நல்லா காலியாகவே இருக்குது. இல்லைனா எவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும் இந்த இடம்லாம் ஃபுல். இது மெட்ரோனால தான் இந்த சைடெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்குது. இந்த இடத்துல மெட்ரோ இல்லாததுனால நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது ரோடு எப்போவுமே. இப்போ வந்து அந்த இதுக்காக போயிட்டு கொளத்தூருக்கு போயிடலான்னு சொல்லிட்டு போனால், இப்போ அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த மலர் ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டபத்துக்கு கொஞ்சம் தூரத்துலேயே இருந்ததுன்னு சொல்லிட்டு அது உள்ள ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வரலான்னு உள்ளே போயிருந்தோம். இப்போ பாருங்கள், அது உள்ளே வந்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருந்துச்சு. அதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஏதோ செட் ஆகாத மாதிரியே இருந்தது. என் பொண்ணுக்கு எதை எடுத்தாலும் இது வேண்டாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரியே சொல்லிகிட்டு இருந்தா. சரின்னு வெளில வந்துட்டோம் நாங்கள். பாருங்கள், பிரிட்ஜு மேலேருந்து ஒரு வியூ. அதனால் வந்து அங்கேருந்து ஒரு வீடியோ அப்படியே எடுத்துகிட்டே வந்தோம். நல்லா தான் இருந்துச்சுங்க வியூ அங்கேருந்து பார்க்குறதுக்கு சூப்பராக. அவ்வளோதான், வந்து இறங்கியாச்சு ப்ராட்வேக்கு. ப்ராட்வேல வந்துட்டு
டேய், நீங்க எங்க போறீங்க? எங்க இந்த பக்கம்?
சும்மா ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டப்பையும் வாங்கியாச்சு. என்னால் அவ்வளோ பெரிய பையில் வந்து என்னத்தை தான் போட போகிறோன்னு தானே நினச்சிட்டு இருக்கீங்க. சும்மா என்னென்னலாம் கிடைக்குதோ பார்க்கலாம். பை ஒன் கெட் டூ ஃப்ரீன்னு மாதிரி என்னமோ போட்டிருந்தாங்க. சரி என்னதான் இருக்குன்ட்டு உடனே மேலே போய் பார்த்துருவோம்லையா நாங்கள்.
டேஞ்சரஸ் பிள்ளை.
ஒரு இடத்துல வந்து ட்ரெஸ்ஸு என் பொண்ணுக்காக எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தா, அவள் நீ வச்சு காட்டுன்னு வர என்ன சொல்லிட்டு இருந்தா. அதுக்காக ட்ரெஸ் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு பசிக்குதுன்னு ஒரு இடத்துல ஹோட்டலுக்கு வந்தால் அந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கிறேன்னு அவ்வளோ ஒரு கோவம் என் பொண்ணுக்கு.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
இது அந்த இடத்துல காக்கடா ராம்பிரசாத்னு சொல்லிட்டு ஒரு மார்வாடி ஹோட்டல் தான் வந்து. அந்த மார்வாடிஸ்லாம் அந்த இடத்துல நிறைய பேர் இருக்காங்கல்ல சவுகாப்பேட்டில். ஸோ அந்த இடத்துல தான் வந்து கொஞ்சம் நைட் ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். நாங்கள் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ ரிட்டன் வீட்டுக்கு போகிறோம் நாங்கள். அந்த வீட்டுக்கு போகிற டைமுக்கு சரி எதையாவது கொஞ்சம் வயிற்றுல போட்டு போவோமேன்னு சொல்லிட்டு இது உள்ளே வந்தாச்சு. ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி தான், வேறு எதுவும் ரொம்ப ஒரு ஹெவியாலாம் இல்லை. ஸ்நாக்ஸில் வந்து என்னென்ன அதுக்கு அப்புறம் மெனு கார்டெல்லாம் வச்சு வர பாருங்கள், என்ன ஒரு பில்டப்பு. அப்புறம் பானிபூரி தான் வந்து இது பெரிய பெரிய சைஸில் இருக்குது. ஒன்று ஒன்றா எடுத்து நானும் சின்ன சைஸாக இருக்குமான்னு பார்த்தா ஒன்று கூட இல்லை. அவள் என் பொண்ணு வாயில் போட்டு அதை அமுக்க முடியாமல் அமுக்கிட்டு இருக்கா. அந்த டைமில் வீடியோ காமிச்சா அவ்வளோதான், அவள் டெரர் ஆகிடுவாள்.
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு. ரணரணமா.
உடனே நான் என்ன பண்ணேன், நான் சரி நீ ஏதாவது பண்ணிக்கப்பான்னு சொல்லிட்டு நான் உள்ளே நல்லா ஒரு குழம்பு எடுத்து ஊற்றி ஊற்றி வாய் உள்ளே போட்டு அமுக்கலான்னு பார்த்தா அது ரொம்ப பெருசாக இருக்குது. போட்டு என்னை வீடியோ எடுத்து வேணுட்டு கிண்டல் பண்ணலான்ற மூட்லேயே அவர் பார்த்துட்டு இருந்தார். சரி வாயில் போட்டு அமுக்கியாச்சு. அப்புறம் பன்னீர் குல்ச்சா தான் அதை விட சூப்பரு. எங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சே இருந்துச்சுங்க. அந்த டேஸ்ட் அது டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. நான் ஏதோ சைட் டிஷ்லாம் கொடுப்பாங்கன்னு நினச்சேன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்படி எப்படி எடுத்து கடிக்கிறீங்கன்னு தானே பார்க்குறீங்க. அது ஒரே சூடாக இருந்துச்சு, அதனால தான். என் பொண்ணு அதை பாருங்கள், பிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணால் அவளுக்கு சூடு தாங்க முடியல. அதனால் வந்து இப்படி பிரித்து உள்ளே இருக்கிற அந்த ஸ்டஃப்பை மட்டும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே பண்ணிகிட்டு இருந்தா. ஆனால் நல்லா இருந்துச்சு, உள்ளே சூப்பராக இருந்தது இந்த டேஸ்ட்டு. சார் சாஸை வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு பார்த்தா அந்த பானிபூரியோட அந்த பானி இருந்துச்சு பாருங்கள், அது கூட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட் அது. அதனால் அதை வந்து அந்த குல்ச்சாவில் ஊற்றி ஊற்றி சாப்பிட்டுட்டோம் நாங்கள். அப்புறம் சில்லி டோஸ்ட்டு, இது ஃபுல்லாகவே பச்சை மிளகா தாங்க. நான் என்ன நினச்சேன், சீஸியாக இருக்கும் ப்ளஸ் ஒரு கொஞ்சம் காரமாக இருக்கும் அவ்வளோதான் நினச்சேன்.
அம்மா
ஆனால் உள்ளுக்குள்ளே இவ்வளோ சில்லி இருக்கும்னு எனக்கு தெரியாதுங்க. நல்லா காரம், ஒரு சில்லி கரெக்டாக வாயில் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு கடியிலேயேவா வாயில் போயிடும் இவ்வளோ காரமாக.
ஐயோ அலாட்டாய்க்கடா.
நானும் அதை பிரித்து என்ன தான் இருக்குன்னு பார்க்கலான்னு பார்க்குறேன், அது நல்லா ஒட்டி இருக்குங்க அந்த சீஸில், பிரிக்கவே முடியல. அதுக்குள்ளே என் பொண்ணு என்ன சொன்னால், இங்கே பாரு எவ்வளோ சீஸ் இருக்குது பாரு, இது உள்ளே அதுக்கு ஏற்ற மாதிரி சீஸுக்கு ஏற்ற மாதிரி சில்லி வேறு அந்த அளவுக்கு அப்படியே நல்லா புதைச்சி வச்சுருக்காங்க உள்ளே. அவள் என்ன சொன்னால், இரு நான் பிரித்து ஒரு ஒரு சில்லியை எடுத்தால் தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பிரித்து பார்த்தா எவ்வளோ சில்லி இருக்குது பாருங்கள் உள்ளுக்குள்ளே. சரி ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து அதை சாப்பிட்டே முடிச்சாச்சு. ஏன்னா நல்ல வேளை ஒன்று தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதுக்கு வந்து நான்வெஜ்ஜாக சாப்பிட்டேன் நான், இது எதுக்கு இந்த இது கொடுத்துருக்காங்க, சோம்பு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தேன். இருந்தாலும் சும்மா வாய் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக போட்டாச்சு. இப்போ அப்படியே அந்த சைடில் வந்து வெளியில் பஸ் ஸ்டாப்க்கு போகலாம் அப்படின்றதுக்காக இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ எங்கெல்லாம் என்னென்னலாம் விற்கிதுன்னு பார்த்தா திரும்பி ஒரு மலாய் இதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, லஸ்ஸின்னு சொல்லிட்டு பாதாம் பிஸ்தா அதோடைய ஃப்ளேவரில் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. சரி திரும்பி அங்கேயும் பார்த்தா எனக்கு அந்த அளவுக்கு அது அவ்வளோவா பிடிக்கல அது டேஸ்ட்டு. அதனால் வந்து நான் அதை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொடுத்தாச்சு. இது கொய்யா பழம்லாம் வாங்கிட்டு ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டே போயிடலாம், சும்மா தான் நான் பஸ்ஸில் போக போகிறோன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு அங்கங்கே போனேன் நான். எல்லாமே சீப்பாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு எல்லாமே. எல்லாமே வந்து எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்கெயின் பண்ணிலாம் வாங்குறாங்க நிறைய பேர். நான் அங்கே சீப்பாகவே சொன்னதெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டேன். ட்ராகன் ஃப்ரூட்டும் என் பொண்ணு கேட்டிருந்தான்னு சொல்லி வாங்கியாச்சு. அப்புறம் அந்த வெஜிடபிள்ஸ்லாம் சின்ன சின்ன பேக்கெட் அங்கே அந்த பஸ் ஸ்டாப் கிட்டேயே விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாமே சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியாச்சு நாங்கள். சரி இனிமேல் வந்து அப்பப்போ அங்கே போய் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா அங்கே நல்லா சீப்பாக நல்லா இருக்குது. ஃப்ளவர் மார்க்கெட் உள்ளே போனால் அது அதை விட சீப்பாக இருக்குங்க. இவ்வளோ பெரிய கவரில் வந்து வெறும் 10 ருபீஸ் அப்படின்றதுக்கே இவ்வளோ பெரிய கவர் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த சாமந்தி இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா சீப்பாக இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இன்னொரு வாட்டி போகும்போது நல்லா வாங்கிக்கலாம். ஏன்னா அது ரொம்ப நைட் ஆயிடுச்சு நாங்கள் வர்றதுக்கு. நல்லா ஆழ்வார் பங்களா மாதிரி எவ்வளோ பெரிய பேகு பாருங்கள். அந்த பேக்கில் வந்து பாதி தான் நிரம்பிச்சு நாங்கள் எடுத்துகிட்டு வந்தது. அவ்வளோதாங்க. நைட்டு வந்தோம், அந்த ட்ராகன் ஃப்ரூட்டை வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, கட் பண்ணோம். ஆளுக்கு ஒரு ஒரு பீஸை சாப்பிட்டுட்டு நல்லா படுத்தாச்சுங்க.
இதுல ஒன்னும் குறைச்சல.